ஃப்ரெண்ட்ஸ், Indigoல தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, ஸோ டிகிரி முடித்தவங்க எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 30,000லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். ஸோ 38 மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் கேரியர் சைட்டு. ஸோ Indigo விமானத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கு ஏஓ அண்ட் சிஎஸ் டெர்மினல் சர்வீஸில் வந்து பாருங்கள் மெட்ரோ இதில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த ஜாப் வந்து என்னைக்கு போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா 9th September அன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஜாபோட லொக்கேஷன் வந்து பாருங்கள் சென்னை தான் உங்களுக்கான ஜாபோட location. So InterGlobe Aviation Limited, அதாவது உங்களுக்கு கம்பெனி நேம் கொடுத்துருக்காங்க பற்றியில், அதாவது Indigo தான். ஸோ அதோட ஃபுல் அப்ரிவேஷனாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எலிஜிபிலிட்டி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் வந்து 12th நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அந்த 12th diploma முடித்தவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் 1 இயர் வந்து நான் ஏவியேஷன் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியிலையோ இல்லைனா ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியிலையோ வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இல்லை நீங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து Freshers அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது 12th இல்லைனா டிப்ளமோ முடித்தவங்களுக்கு வந்து 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அப்படி இல்லை நீங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனால் டிகிரிக்கான சர்டிஃபிகேட் வந்து எசென்சியலாக உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்ககிட்ட வந்து டேட்டோஸ்லாம் வந்து விசிபிளாக வந்து தெரியக்கூடாது அப்படிங்கிறத வந்து இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ டேட்டோஸ்லாம் நீங்கள் போட்டிருக்கலாம், ஆனால் வந்து விசிபிளாக வந்து பார்க்கும்போது தெரியக்கூடாது, அதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரொட்டேஷனல் ஷிஃப்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும், இன்க்ளூடிங் நைட் ஷிஃப்ட் கூட வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் கிரவுண்ட் டியூட்டி ஸ்டாஃபாக தான் உங்களுக்கு வந்து எடுக்க போகிறாங்க. அதாவது செக்யூரிட்டி, கஸ்டமர் சர்வீஸ், ரேம்ப் இந்த மாதிரி தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் நல்ல ஒரு ரைட் க்ரூமிங் மேண்டரியாக நீங்கள் வந்து இருக்கணும். அதாவது இன்டர்வியூ எப்போ நீங்கள் வந்து ஸோ உங்கள் பிஸ்னஸ் ஃபார்மல் வியரில் வந்து நீங்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து ஸோ ஃபார்மல் வியரில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட் க்ரூமிங்கில் வந்து நீங்கள் வந்து போகணும் இன்டர்வியூக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அப்டேட்டட் உங்களோட ரெஸ்யூம் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலேருந்து ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து ரெஸ்யூமெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸாக நீங்கள் இதில் எம்ப்ளாய்மெண்ட் லெட்டர்ஸ்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து அதை எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து மேண்டட்டரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரலாம். ஸோ ஜாபோட நேச்சருமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரோல்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாதிரி வந்து உங்களுக்கான ஒர்க்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ அதாவது நீங்கள் செல்லிங் ஆஃப் டிக்கெட்ஸ்லாம் நீங்கள் வந்து செல் பண்ணுற மாதிரியும் இருக்கலாம் உங்களுக்கு ஒர்க்கு. அதே மாதிரி வந்து ரிசர்வேஷன் அக்ராஸ் the கவுண்டர்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு கஸ்டமரோட கொரிஸ்லாம் நீங்கள் டெலிஃபோன் மூலிமா நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள்.
ஸோ எலிஜிபிலிட்டி ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்னது தான். இதுபடி தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா செலெக்ஷன் எல்லாமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஃபீஸ் அந்த மாதிரி கூட எதுவுமே சொல்லலை. ஸோ இங்கே வந்து பாருங்கள், அப்ளை நவுன்னு இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ டேரெக்டாக வந்து பாருங்கள், நீங்கள் வந்து சைன்இன் பண்ணுற மாதிரி வந்து உங்களுக்கு பேஜுக்கு வந்து போகும். நீங்கள் சைன்இன் பண்ணிக்கலாம், ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்தால். அப்படி இல்லை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ஸோ இங்கே வந்து பாருங்கள், கிரியேட் அன் அக்கௌண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க பற்றில அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர வந்து நீங்கள் வேறு ஜாப்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கிற மாதிரி இருந்தாலும் இங்கே வந்து பாருங்கள், ஃபைண்ட் சிமிலர் ஜாப்ஸ்னு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Airport operation and customer service ஜாப்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இது ரிலேட்டடான ஜாப்ஸ் வந்து பாருங்கள் இன்னுமே வந்து உங்களுக்கு நிறையா வந்து இருக்குது. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 16 செப்டம்பர் அன்றைக்கி வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கோழிக்கூட்டில் வந்து உங்களுக்கான ஜாப் வந்து இருக்கும். சென்னையிலேயே வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆஃபீஸர் நான் சொன்ன பற்றியில் அந்த ஜாப் வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், செக்யூரிட்டி லெவலில் ஜாப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஹைதராபாத், பெங்களூர் இந்த மாதிரி வந்து எல்லா லொக்கேஷன்ஸுமே வந்து பாருங்கள் ஜாப் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஜாப் சூட்டபுளாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.